22,000 ஹெக்டேர் காணி wilpattu பகுதியிலே அழிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு 2000க்கு மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டு பள்ளிகள் கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்களை முற்றாக நாங்கள் மறுக்கிறோம். அது பொய்யானது என்று இங்கு சொல்லுகிறோம். ஒரு வீடு கூட ஒரு பள்ளி கூட அந்த நேஷனல் பார்க்குள்ளே கட்டப்படவில்லை என்பதை நான் இந்த இடத்திலே உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 90ஆம் ஆண்டு நானும் ஒரு இளைஞராக 1 லட்சம் மக்கள் புலிகளால் வெளியேற்றப்பட்டு அகதிகளாக வாழ்ந்து சந்தோஷமாக இந்த சமாதானத்துக்கு பிறகு அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பல வகையான இடைஞ்சல்களும் தடைகளும் அங்கு ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கான வீடுகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது, 79 பள்ளிவாசல்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது, 60க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எந்த ஒரு அபிவிருத்தியும் அந்த மக்களுக்கு செய்யாமல், எந்த ஒரு திட்டமும் அந்த மக்களுக்கு முன்வைக்காமல், அவர்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு அரசாங்கமோ அரசு சார்பற்ற நிறுவனங்களோ யாருமே உதவி செய்யாமல் இவ்வாறு மீள்குடியேறுகின்றவர்களில் மீது அபாண்டங்களையும் பொய்களையும் சொல்லி இந்த மக்களுடைய உள்ளங்களை உடைக்கின்ற வேலையை bodu bala sena கைவிட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். 2-3 தினங்களுக்கு முன்னர் கொம்பனி வீதியிலே போலீசுக்கு முன்னால் நடந்த ஊடகவியலாளர் மாநாட்டிலே குர்ஆனிலே சொல்லப்பட்டிருப்பதாக முஸ்லிம்களுக்கு மற்றைய சமயத்தவர்களுடைய காணிகளை அபகரிக்குமாறு, பொய் சொல்லுமாறு, ஏமாற்றி காணிகளை கொள்ளையடிக்குமாறு சொல்லப்பட்டுள்ளதாக வதந்தி அப்பட்டமான பொய்யை இந்த குர்ஆன் சொல்லியிருப்பதாக பொதுபல சேனாவுடைய செயலாளர் ஞானசார தேரர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகிலே வாழுகின்ற அத்தனை முஸ்லிம்களும் மிக வேதனைப்பட்டவர்களாக இந்த விடயத்திலே குர்ஆனோடு அவர் விளையாடுகின்ற இந்த விடயத்திலே மிக வேதனையோடு இருக்கிறார். எனவே இதை அவர் நிறுத்த வேண்டும். இதன் பிறகும் இவ்வாறு விளையாடக்கூடாது. குர்ஆனிடத்திலே அவருக்கு எந்த உரிமையும் இல்லை இதை பற்றி பேசுவதற்கு என்று நாங்கள் அவருக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம். பௌத்த சாசன அமைச்சர், அதே போல போலீசார் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த 1 லட்சம் மக்களையும் கௌரவமாக குடியேற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். இவ்வாறான பொய்யை பரப்புகின்ற bodu bala sena இந்த பொய் பிரச்சாரத்தை கைவிட வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள்.